நம்ம பார்வதியும் பார்வதியுடைய அம்மாவும் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி வந்து பேசிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல பார்வதி அந்த வீட்டில் தனக்கு பிடிக்காத நபர்களை பற்றி நம்ம பார்வதியுடைய அம்மா கிட்ட பார்வதி எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. எனக்கு வந்து இந்த வீட்டில் ஆறு பேர் பிடிக்காதம்மா, அதுலேயும் குறிப்பாக சொன்னால் இந்த விக்ரம் பையன், அரோரா, அதுக்கப்புறம் திவ்யா, சபரி, சுபிக்ஷா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஆளுங்கள்லாம் பார்த்தா வந்து எனக்கு வந்து சரியான கோவம் வருது. இவங்களும் வந்து ஒவ்வொரு விஷயத்த வந்து பண்ணுறாங்க, பார்க்கும்போதே வந்து சரியான இரிட்டேட்டிங் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு தனக்கு வந்து பிடிக்காத நபர்கள்னு சொன்னாங்க. இவங்க இவங்கெல்லாம் இந்தந்த விஷயத்தெலாம் வந்து பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னாங்க. சபரி வந்து ரொம்பவே ஃபேக்காக இருக்காங்க. அதே மாதிரி வந்து அரோரா வந்து ஒரு விஷ பாம்பு, ரொம்பவே மோசமான ஒரு நல்ல பாம்பு அப்படின்னு சொல்லிட்டு அரோரா வந்து வச்சு செஞ்சாங்க. அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா திவ்யாவை வந்து ஊர்க்கிழவின்னு சொன்னாங்க. நிறைய விஷயங்கள் நான் காலையிலேருந்து நோட் பண்ணேன். சோசியல் மீடியாவில் நிறைய விஷயங்கள் பார்த்துருக்கேன். மேபி வந்து திவ்யாவுக்கு வந்து வெளியில் பிஆர் நிறைய இருக்கிறாங்களோ இல்லை என்னவோ தெரியல. பட் இந்த விஷயம் திவ்யாவை நம்ம பார்வதி வந்து ஒரு வார்த்தை வந்து சொல்லியிருப்பாங்க. ஒரு ஊர் கிழவியாக வந்து நம்ம திவ்யா வந்திருக்காங்க. ஒரு விஷயம் வந்து கிடைச்சிது அப்படின்னா அதை வந்து ஊர் முழுக்க சுற்றி சுற்றி எல்லாத்துக்கிட்ட இருந்து புரளி பேசி அதை வந்து பெருசாக வந்து வெடிக்க வைக்கிறான் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லுவாங்க. ஸோ இந்த விஷயத்த கேட்டோடனே ஒரு பெத்த தாயாக இருக்கிறவங்க வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, விடுமா அதெல்லாம் கேம்னா அப்படி தான், அதாவது கண்டுக்காத அப்படின்னு சொல்லலாம். இல்லை அப்படின்னா அதை வந்து ஏதாவது ஒரு விதத்தில் வந்து அந்த ஒரு பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷனோ இல்லை ஏதாவது ஒன்று இப்படி பண்ணு இப்படி பண்ணுன்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் அந்த இடத்துல ஆமாம் நானும் தான் பார்த்தேன், அந்த பொண்ணு இந்த மாதிரி தான் வந்து பண்ணுது, அது ஊர் கிழவி வேலையெல்லாம் வந்து பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தாயாக இருந்துட்டு இந்த மாதிரி வந்து சொன்னது எனக்கு வந்து சுத்தமாக வந்து உடன்பாடே வந்து கிடையாது. அதே மாதிரி இன்னைக்கு ஃபுல் டே இந்த அம்மா வீட்டுக்குள்ளே வந்த பிறகு, பார்வதியுடைய அம்மா வீட்டுக்குள்ளே வந்த பிறகு அதிகமாக கவனித்தது யார் அப்படின்னா ஒன்று திவ்யாவும் இன்னொன்று வந்து சபரினா. சபரி வந்து ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி வாமா வாமான்னு சொல்லிட்டு பணிவாக வந்து பேசுறதாக இருக்கட்டும். அதே மாதிரி திவ்யா வந்து சாப்பிட்டீங்களாம்மா, வாங்கம்மா டேப்லெட் போடுமா அப்படின்னு சொல்லிட்டு பாரு கேட்குறாங்களோ இல்லையோ, நம்ம திவ்யா போயிட்டு ரொம்பவே வந்து பணிவாக வாங்க சாப்பிடுங்க, டைம் ஆகுது, டேப்லெட் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பார்த்தீங்கன்னா திவ்யா வந்து கேர் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அப்படி கேர் பண்ணிட்டு இருந்தால் அந்த பொண்ணை தன்னோட மகள் வந்து இந்த மாதிரி வந்து பேசும்போது எனக்கு வந்து அந்த மாதிரி தெரியலம்மா, அந்த பொண்ணு வந்து நல்லா தான் பேசுகிறாங்க, பிஹேவியர்லாம் நல்லா தான் இருக்குது, நீ கருத்து ரீதியாக வந்து உனக்குள்ள பிரச்சனை இருக்கும், ஆனால் வந்து ரியலாக பார்க்கும்போது அந்த பொண்ணு வந்து ஓகே தாம்மா, நல்ல பொண்ணு தாம்மா அப்படின்னு ஏதாவது ஒன்று சொல்லியிருக்கோம். அட்லீஸ்ட் வந்து அந்த இடத்துல அந்த ஒரு வார்த்தையை சொல்கிறதையாச்சும் இப்படிலாம் சொல்லாதம்மா, எனக்கு வந்து அப்படி தெரியல தோணலாம் சொல்லிக்கலாம். அந்த பொண்ணு கூப்பிடும்போது சாப்பிடும்போது அந்த பொண்ணுக்கிட்ட சிரித்து பேசும்போது அந்த பொண்ணுக்கிட்ட நீ நல்ல பொண்ணுமா, தங்கமான பொண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டு பல்ல பல்ல காட்டி வந்து பேசும்போதெல்லாம் தெரியாததா? இப்போ இந்த அம்மா சொல்லும் போது கூட சேர்ந்து ஒத்து ஊத்துது. என்ன பொம்பன்னு எனக்கு வந்து தெரியல. நிறைய பேர் சோசியல் மீடியாவில் பார்வதியுடைய அம்மாவை வந்து வச்சு கிழிக்கிறாங்க. நானும் வந்து வச்சு கிழிச்சிட்டு தான் இருக்கேன், இல்லைன்னுலாம் வந்து சொல்ல. பட் என்ன அப்படின்னா பாரு இந்த மாதிரி வந்து பேசுகிறாங்க அப்படின்னா அதில் வந்து ஆச்சரியம் கிடையாது. ஏன் அப்படின்னா அதோட கேரக்டரே வந்து அப்படி தான். வீட்டுக்குள்ளே பார்க்கும்போதே தெரிஞ்சு இந்த அம்மா இப்படி தான் வந்து பேசும், எதுனாலும் சரி இறங்கி பேசும், வாய்க்கு வந்ததை வந்து பேசும், சண்டையில் இருக்கும், அப்படி எயிட்டீன் ப்ளஸ் கண்டென்ட் வந்து கொடுக்கும், இதை பண்ணு அதை பண்ணுறது ஓகே தான். பட் ஒரு அம்மாவாக இருந்து இதை வந்து கண்டிக்கணும், இதை மாதிரி வந்து பேசாத, இப்படி வந்து இருக்காத, இந்த மாதிரி வந்து இரு, நம்ம வந்து வெளியில் தலை காட்டணும், இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு அம்மாவா எந்த ஒரு இடத்துலையும் எனக்கு தெரிஞ்சு பார்வதிக்கு நல்ல ஒரு அட்வைஸ் வந்து கொடுத்த மாதிரி தோணல. அதே மாதிரி திவ்யா வந்து ஊர்க்கிழவின்றாலே நம்ம பார்வதி என்ன பண்ணியிருக்காங்க, வீட்டுக்குள்ளே வந்தவங்க முக்கால்வாசி பேர் பார்வை நம்பாத அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. நீங்கள் எல்லாரும் வந்து நோட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பெரும்பாலான ஃபேமிலியில் வந்தவங்க பார்வையும் சாண்ட்ராவையும் நம்பாத, வினோத்து கூட வந்து சேரு, கம்ருத்தின் கிட்ட வந்து பழகு, வினோத்து வினோத்து வினோத்துன்னு சொல்லிட்டு வினோத் கிட்ட மட்டுமே வந்து சேரு அப்படின்றாங்க. எல்லாருக்கும் வந்து தெரிஞ்சு போச்சு வினோத்துக்கு வந்து நல்ல மக்கள் சப்போர்ட் இருக்குது, கண்டிப்பாக வந்து அவன் தான் வந்து டைட்டில் அடிக்க போகிறான்னு சொல்லிட்டு ஓரளவுக்கு வந்து தெரிஞ்சிட்டனால வினோத் கூட வந்து சேருன்றாங்க. வினோத்து கூட சேர்றான் அப்படின்னா ஸோ அவங்க கூட சேரக்கூடிய பட்சத்தில் ஒரு நல்லதொரு பேர் வந்து வரும், ரன்னர் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கும் அப்படின்ற அந்த ஒரு எண்ணத்தில் உள்ளே வரக்கூடிய ஆட்கள் வந்து அப்படி சொல்கிறாங்களோ என்னவோ எனக்கு வந்து தெரியல. பட் இந்த இடத்துல வந்து பாரு எவ்வளோ பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வர்ற எல்லா ஃபேமிலியுமே வந்து ஓப்பனாக வந்து பேசுகிறாங்க. ஏன் இந்த விஷயம் வந்து அவங்க அம்மாவுக்கு தெரிஞ்சுமே, அம்மா நீ எனக்கு மூணு வேளை சோறு போட்டால் போதுமா, நீ கடைசி காலத்தில் நீ எங்கே போனாலும் சரி என்னை கூட கூட்டு போம்மா, என்னை நல்லா பார்த்துக்கிட்டா போதும் போதுமா, நீ என்ன வேணாலும் அட்டுழியம் பண்ணுமா, நீ என்ன வேணாலும் பண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ரீடமாக வந்து விடுறது எனக்கு வந்து அது நல்லதாக தோணலை. இது வந்து ஒரு நல்ல ஒரு வளர்ப்புக்கு அடையாளமாக எனக்கு தோணவில்லை. உங்களுக்கு என்ன தோன்றுகிறது என்பதை மறக்காமல் கமெண்டில் போடவும். நன்றிகள்.